கூகுள் மட்டும் இந்த ஒரு ப்ராஜெக்டை கைவிடாமல் இருந்திருந்தால் இன்னைக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோன் இண்டஸ்ட்ரியிலேயே மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கும். அப்படி என்ன ப்ராஜெக்ட்னு கேட்குறீங்களா? இந்த ஒரு ப்ராஜெக்ட்டுக்கான பேர் தான் project ara. இந்த ப்ராஜெக்ட் ஏராக்கு முக்கியமான காரணம் தேவ் ஹேக்கன்ஸ்ன்ற ஒரு ஸ்டூடெண்ட்டு தான். இவர் கிராஜுவேஷன் ப்ராஜெக்ட்டுக்காக செப்டம்பர் பத்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஃபோன் பிளாக்ன்ற கான்செப்ட் வீடியோவை யூடியூப்பில் வெளியிடுறாரு. இது உலகம் பூரா பெரும் பேசுபொருளாக ஆகுது. மக்கள் மத்தியிலையும் மீடியா மத்தியிலையும் பெருசாக பேசப்படுது. நிறைய கம்பெனிஸ் தேவை கான்டாக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஃபோன் பிளாக்கோட கான்செப்டே ஃபோனோட எந்த ஒரு பாகத்தையும் ஸ்வாப் பண்ணிட்டு ஈஸியாக சேஞ்ச் பண்ணிக்க முடியும். உதாரணத்துக்கு நீங்கள் ட்ராவலராக இருக்கீங்க, அதிக பேட்டரி பேக்கப் தேவைப்படுதுன்னா உங்களால் பேட்டரியை ஈஸியாக அப்கிரேட் பண்ணிக்க முடியும். அதே சமயம் நீங்கள் ஃபோட்டோகிராஃபராக இருக்கீங்கனாலும் உங்களால் கேமராவை அப்கிரேட் பண்ணிக்க முடியும். இந்த கேமரா, ரேம், ப்ராசஸர் எல்லா மாடியூல்ஸுமே மேக்னெட்டிக் லாக் மூலமாக கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கும். ஸோ ஈஸியாக எந்த ஒரு பாகங்களையும் ஈஸியாக சேஞ்ச் பண்ணிக்கவோ கஸ்டமைஸ் பண்ணிக்கவோ முடியும் இந்த ஃபோனில். அப்போது மோட்டோரோலா கம்பெனியை ஓன் பண்ணிட்டு இருந்த கூகுளும் தேவும் சேர்ந்து இந்த ஃபோனை உருவாக்குறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க. தேவ் இந்த ஃபோன் பிளாக்ன்ற கான்செப்டை உருவாக்குறதுக்கு முக்கியமான காரணமே இந்த எலக்ட்ரானிக் வேஸ்டேஜை குறைக்கிறதுக்காக தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மட்டும் அறுபத்தி ரெண்டு பில்லியன் டன் எலக்ட்ரானிக் வேஸ்டேஜ் இந்த உலகம் முழுவதும் ப்ரொடியூஸ் பண்ணப்பட்டிருக்கு. இது ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு பில்லியன் டன்னாக அதிகரிக்க வாய்ப்பு இருக்குன்னு கணிக்கப்பட்டிருக்கு. இதையெல்லாம் தடுக்கும் விதமாக தான் தேவ் இந்த ஒரு ப்ராஜெக்டை ஆரம்பித்தார். உதாரணத்துக்கு நாளைக்கு சிக்ஸ் ஜியோ செவன் ஜியோ வருதுன்னு வச்சுப்போம். நீங்கள் உங்கள் மொபைலை சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மாற்றா உங்களோட ஸ்பெசிஃபிக் மாடியூலை மட்டும் கலட்டிட்டு சேஞ்ச் பண்ணுறது மூலமாக உங்களால் சிக்ஸ் ஜிக்கோ செவன் ஜிக்கோ ஈஸியாக அப்கிரேட் பண்ண முடியும். இதே போல் தான் கேமரா மற்ற பார்ட்ஸையும் உங்களால் ஈஸியாக ஸ்வாப் பண்ணிவிட்டு மாற்றிக்க முடியும். இதனால் இ வேஸ்ட்டை அதிகமாக குறைக்க முடியும்னு நினச்சாரு. கூகுள் இந்த ஃபோனோட பேஸ் வேரியண்ட்டோட விலை ஐம்பது டாலர் விலைக்கு கொண்டு வர நினச்சாங்க. ஜூன் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஸ்பைரல் ஒன் என்ற புரோட்டோடைப் ஃபோனை வெளியிடுறாங்க. இந்த ஃபோனில் நிறைய பிரச்சனை இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஸ்பைரல் டூன்ற ரெண்டாவது புரோட்டோடைப்பையும் வெளியிடுறாங்க. இந்த மாடல் என்னதான் ஃபர்ஸ்ட் மாடலை விட பெட்டராக இருந்தாலும் தேவுக்கு பெருசாக விருப்பம் இல்லை. Because இந்த மாடலில் ப்ராசஸர், ரேம், ஸ்டோரேஜ், டிஸ்பிளேன்னு எல்லா காம்பனன்ட்ஸுமே அட்டாச்சாக தான் இருந்தது. மீதி இருக்க பாகங்களான கேமரா, பேட்ரி, ஸ்பீக்கர்ஸை மட்டும்தான் உங்களால் சேஞ்ச் பண்ணிக்கவோ கஸ்டமைஸ் பண்ணிக்கவோ முடியும்னு. ஏன்னா தேவ் முழுக்க முழுக்க ஒரு மாடுலர் ஃபோனை தான் உருவாக்க நினச்சாரு. ஆனால் அது அவரால் கூகுளால் சேர்ந்து பண்ண முடியலை. இங்கே தான் அடுத்த ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது. கூகுள் சாஃப்ட்வேர் அண்ட் அவங்களோட மெயின் பிக்சல் ஃபோன்ஸில் அதிக கவனம் செலுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஸ்லோ ப்ராசஸ்னாலையும் அதிக காஸ்ட் ஆகிறதுனாலையும் செப்டம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு அதிர்ச்சியான அறிவிப்பு வெளியிடுறாங்க. ப்ராஜெக்ட் ஏரான்ற ப்ராஜெக்டை இதோட கைவிடுறோம்னு. இந்த ப்ராஜெக்ட் ஃபெயிலியராக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுறது மக்கள் எல்லோருமே ஸ்லிம்மாக இருக்க ஃபோனை தான் விரும்பினாங்க.
அந்த சமயம் தான் ஆப்பிள், சாம்சங் மற்ற கம்பெனிஸ் எல்லாமே மார்க்கெட்டை பயங்கரமாக டாமினேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாடுலர் ஃபோன்ஸ் ரொம்ப ஹெவியாக இருந்ததுனாலேயே இது பெருசாக மக்கள் அட்டென்ஷனை ஈர்க்கலை. அப்படியே மாடுலர் ஃபோன்ஸை உருவாக்கணும்னு நினச்சாலும் காஸ்ட் ரொம்ப அதிகமாக ஆகுறதுனாலையும் அதே சமயம் இதுக்கான மார்க்கெட்டும் இல்லாததுனாலேயே கம்பெனிஸ் யாருமே இதை தயாரிக்க முன் வரலை. ஆனால் இந்த ரெண்டு பிராண்ட்ஸை தவிர ரெண்டாயிரத்தி பதினாறில் எல்ஜி ஜி ஃபைவ்ன்ற ஒரு மாடுலர் ஃபோனை லான்ச் பண்ணுறாங்க. இதில் கேமரா கிரிப் அண்ட் ஆடியோ மாடியூலை மட்டும் சேஞ்ச் பண்ணிக்க முடியும்னு. ஆனால் இந்த ஃபோன் மிகப்பெரிய ஃப்ளாப் ஆகுது. அடுத்து அதே வருஷம் மோட்டோரோலா மோட்டோ மோட்ஸ்னு ஒரு மாடலை லான்ச் பண்ணுறாங்க. இதில் பேட்ரி, ஸ்பீக்கர் அண்ட் ப்ரொஜெக்டர் மாடியூலர்னு ரொம்பவே வித்தியாசமாக பண்ணியிருந்தாங்க. இந்த ஃபோனோட விலை ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்ததுனாலேயே இது பெருசாக செல் ஆகலை. அதனாலேயே இது மிகப்பெரிய ஃப்ளாப்பும் ஆகுது. ஸோ நீங்கள் இந்த மாடுலர் ஃபோனை பற்றி என்ன நினைக்கிறீங்க, இந்த கான்செப்டை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.